ஹாய், நான் இமானுவேல். இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பார் இந்த ஒரு ஊரில் இருக்கிற தூய ஆவி திருச்சபையோட வரலாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இந்த திருச்சபை வந்து பிரிட்டிஷ்காரர்கள் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு முன்னாடியே வந்து சவேரியார் காலத்துல இருந்தே இது முக்கியமான ஒரு திருச்சபையாக இருக்குது. அதோட வரலாறு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? 1536வது வருஷத்துலேருந்து 1537வது வருஷத்துக்குமே வந்து கடலோரத்தில் வாழ்ந்த பரத மக்கள் வந்து போர்த்துகீசியர் ஆதரவோட வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமயத்தை வந்து தழுவுனாங்க. இந்த பகுதி மக்கள் வந்து போர்த்துகீசியர்களோட உடன்படிக்கை பண்ணி வந்து கிறிஸ்தவ சமயத்தை தழுவுனாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூர்கள்னு சொல்லப்படுற முகமதியர்கள் அவங்களுக்கும் வந்து பரதவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குளத்துறையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முகமதியால் பரதவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் தொந்தரவு ஏற்பட்ட சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத பரதவர்கள் இருந்தாங்க. அப்போ போர்த்துகீசியர்களோட உடன்படிக்கை பண்ணி அவங்க வந்து கிறிஸ்தவ சமயத்தை தழுவாங்க, தங்களோட பாதுகாப்புக்காண்டி கிறிஸ்தவ சமயத்தை தழுவாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 1542 வருஷம் வந்து இந்த பகுதிக்கு வந்து பிரான்சிஸ் சவேரியார் வந்து வராரு. அதோட ஆன்மீக பயணத்துக்காண்டி வந்து முத்துக்குளித்துறைக்கு வந்தார். இந்த முத்துக்குளித்துறையில் இருக்கிற வீரபாண்டியப்பட்டினம் மாவட்டம், புன்னைக்காயல், தூத்துக்குடி, வேம்பாறு, வைப்பாறு, இதே மாதிரி கடற்கரை கிராமங்களுக்கு வந்திருக்காரு. வந்தபோது பார்த்தீங்கன்னா பல முறைக்கு வேம்பாருக்கு வந்திருக்காரு. வந்த இடத்துல வந்து இந்த பகுதி மக்களை தங்கிட்ட வந்து ரொம்ப அன்பு வச்சிருக்கிறதாகவும் இந்த படத்தில் இந்த இடத்த வந்து அவர் மரப்பணிப்பு பண்ணதாகவும் வந்து தன்னோட கடிதத்தில் வந்து குறிப்பிடுறாரு. இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களோட சமய வழிபாட்டுக்காண்டி வந்து புனித சவேரியார் அவரோட காலத்தில் வந்து கூரை கோயில் வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து 1544வது வருஷம் வந்து மண்ணால் சுவர் கட்டி மேலே வந்து கூரை மட்டுமே வச்ச அளவுக்கு வந்து ஒரு கோயில் வழிபாட்டுக்காண்டி ஒரு கோயில் வந்து தயார் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் 1521வது வருஷம் வந்து முதன் முதலாக வந்து சின்ன ஒரு திருச்சபை கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க மக்களோட வழிபாட்டுக்காண்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1600 வருஷம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆலயம் கட்டப்படுது. 1600 வருஷம் வந்து இயேசு சபை அவங்களோட அறிக்கையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடற்கரை கிராமங்களில் கட்டப்பட்ட ஆலயங்களே வந்து வேம்பார் ஆலயம் தான் பெரிதாகவும் நேர்த்தியான வகையிலும் கட்டப்பட்டதாக இருந்தது அப்படின்னு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1545வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வேம்பாரோடைய பங்கு தந்தையாக இருந்த திரு ஆண்ட்ரூஸ் லேபஸ் அடிகளார் வந்து எழுதின ஒரு கடிதத்தை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு ஆலயம் வந்து இம்பிரித்து சாந்துக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் இந்த பகுதியில் 1300 கிறிஸ்தவர்கள் வந்து வசிப்பதாகவும் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1653வது வருஷம், 58வது வருஷம் நினைக்கிறேன், அந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள் வந்து முத்துக்குளத்துறையை வந்து கைப்பற்றினாங்க.
இதில் வந்து ஒரு இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ போர்த்துகீசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேத்தலிக் சார்ந்தவங்க, கத்தோலிக்க சமயத்தை சார்ந்தவங்க, பிரிவினை சார்ந்தவங்க. டச்சுக்காரில் வந்து சீர்திருத்த சிறுத்தடி, இப்போ இருக்கிற சிஎஸ்ஐ ஏஜி இந்த மாதிரி சர்ச் வச்சுக்கோங்க. ஸோ வந்து பிரிட்டிஷ்காரர்கள் இருக்கிற டச்சுக்காரர்கள் இருந்ததுனால முத்துக்குளித்துறை அவங்க கைப்பற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க கிறிஸ்தவத்துக்கு மாறின பிரிவினை சபையை சார்ந்தவர்களாக இருந்ததுனால வேம்பார் ஆலயத்தோட பீடத்தை இடிச்சு, அதாவது உள்ளே இருக்கிற நற்கருணை பீடமாகட்டும், உள்ளே இருக்கிற அந்த காலத்தில் 1600 வருஷம் கட்டப்பட்ட அந்த ஒரு சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இடித்து அதை வந்து தங்களுக்கான ஆயுத கிடங்கு, போர் ஆயுதங்களை வந்து பண்ணுற ஒரு ஆயுத கிடங்கை மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் டச்சுக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த கோயிலை வந்து இப்படி யூஸ் பண்ணுறதை வந்து மறந்துட்டு முத்துக்குளித்துறையும் அத்தனை வியாபாரத்திலையும் வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. கிபி 1713 வருஷம் வந்து வேம்பாரோட பங்குத்தந்தையாக இருந்த ஜோசப் கல்னி தன்னோட லெட்டர்ல இருந்து என்ன எழுதுறாருன்னா, கோயில் இந்த பெரிய கோயில் ரொம்ப சிதறமடைஞ்சு இருக்கிறதாவும் அழிஞ்சவதாகவும் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 1700 இந்த கோயில் வந்து இடிஞ்சு போயிருது. இந்த கோயில் இடிஞ்சு 1713 வருஷம் வந்து இந்த கோயில் சிதறமடைஞ்சு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் கோயில் இடிஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1720 வந்து ரெண்டாவது கோயில் வந்து கட்டப்படுது. இந்த ரெண்டாவது கோயில் கட்டப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1739 வருஷம், முக்கியமாக வந்து 29 வருஷம், அதாவது 1920 கட்ட ஆரம்பிச்சு 1939 வருஷம் இந்த கோயில் வந்து முழுக்க கட்டமைக்கப்படுது. அப்புறம் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டு, அதாவது 1900களில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதறமடைஞ்சாரு. அதாவது 1739 வருஷம் கட்டப்பட்ட அந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா 19 1900கள் காலகட்டத்து வரைக்குமே வந்து சிதறமடைஞ்சு காணப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்குற அந்த ஒரு ஆலயம், வந்து கட்டப்படுறதுக்கான அஸ்திவாரம் போட்டப்பட்டு 1914 வருஷம் வந்து அஸ்திவாரம் போட்டிருக்காங்க. அப்போ வந்து இந்த பகுதியில் வந்து வேம்பாத்தில் 4744 கிறிஸ்தவர்கள் இருந்ததாக சொல்லப்படுது சேசபை வரலாற்று அறிக்கையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1915 வருஷம் வந்து அஸ்திவாரம் போட்டப்பட்ட அந்த டைமில் வந்து 1915 வருஷம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பங்கு தந்தை சாமிநாதர் முன்னிலையில் வந்து ஆயர் அஸ்திரி பேசந்தர் அவர் அர்ச்சிக்கப்பட்டு தூய ஆவிக்கு வந்து இந்த சபை வந்து அர்ச்சிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆலயம் கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த மூணாவது ஆலயம் கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அதான் வந்து இப்போ நம்ம பார்க்குற அவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் காலத்து ஆலயம். உள்ள வந்து பல கல்வெட்டுகள் முதற்கொண்டு இருக்கு. இப்போ கட்டப்பட்ட இந்த ஒரு ஆலயத்தோட நூற்றாண்டு விழா வந்து முன்னிலையில் வந்து பார்த்தீங்கன்னா 20/1/2015 நூற்றாண்டு ஆயிடுச்சு, 100 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ஜான் பெஸ்ன் அவர்களால் வந்து முன்மண்டபம் திறந்து வைக்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில வந்து வியாபாரம் செஞ்ச டீமேலுங்கிறவரோட இந்த ஊரை சார்ந்த பெருவணிகர் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது டச்சுக்காரர்கள் வந்து தங்களோட அவங்க வந்து இங்கே இருந்து, அதாவது இந்த ஒரு இடத்துல இருந்து போர்த்துகீசியர் டச்சுக்காரர்கள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையோட வணிகம் வச்சிருந்தாங்க. இங்கிருந்து பல மக்கள் வந்து இலங்கைக்கும் போனாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில இருந்து ரொம்ப பொருட்கள், அதாவது அரிசி ஆகட்டும் இதே மாதிரி ரொம்ப பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வந்து ஏற்றுமதி பண்ண வேண்டியிருந்துச்சு. அதுக்காண்டி இந்த பகுதியில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தரை வந்து நியமிச்சிருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் அந்த ஊரை சார்ந்த டீமேலுங்கிற ஒருத்தர். அவர் வந்து 1919 வருஷம் வந்து லத்தீன் மொழியில் இருக்கக்கூடிய ஒரு அவரை பற்றின ஒரு கல்வெட்டு வந்து இருந்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டீமையில் வந்து பற்றிய புகழாரம் எழுதி வந்து அந்த கல்வெட்டு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோயிலை கட்ட பொருளுதவி செய்த டி மெயில் புகழ்ந்து அவர் வந்து புகழ்ந்து வேம்பாட்டில் தலைச்சிறந்த கொடையாளியான இவருக்கு குடும்பத்தாருக்கு திருச்சிராப்பள்ளி சார்ந்த பிஷப் ஆணைப்படி, அதாவது இந்த திருச்சி வந்து திருச்சிராப்பள்ளி அங்கே இருக்கிற பிஷப் ஆணைப்படி பூஜை செய் அப்படின்னு இருந்திருக்கு. இது வந்து 1919 வருஷ கல்வெட்டுன்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ ஒரு பழமையான ஒரு திருச்சபை தான் வந்து தூய திருச்சபை தான் அதோட வரலாறு. ஸோ thank you. வேறு ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணி முடிச்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.